நாம் தமிழர் கட்சி உறவுகள் ஏதேனும் ஒரு இடத்துல கூட்டத்தை கூட்டும் போது நாம கருத்தியலா விமர்சனத்தை முன்வைப்போம். ஸ்டாலின் ஆட்சி சரி கிடையாது, வாரிசு ஆட்சின்னு உதயநிதியை தேர்ந்தெடுத்திருக்கீங்க, உதயநிதியால தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடையாது, உதயநிதி துணை முதலமைச்சராக இருப்பதற்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்லிட்டு நாம விமர்சிப்போம். கூட்டணி கட்சியினரை மேடையில கருத்தியலா விமர்சிப்போம். ஆனா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த திமுக காரங்கெல்லாம் மேடையிலே வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. டேய், எப்படா எங்க தலைவரை பத்தி பேசலாம், நான் யார் தெரியுமா, நான் கோபாலபுரத்து கொத்தடிமைடா, என் தலைவனை பத்தி பேசினா இந்த கோபாலபுர கொத்தடிமை நான் சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவரை அவர் வரக்கூடிய காரை வழிமறித்து பிரச்சனை பண்றான், அவனை கைது செய்து சிறையில் அடைக்காம என்ன பண்றீங்க? சீமான் அடிக்க வந்தாரு, நாம் தமிழர் கட்சி உறவுகள் தாக்குனாங்க, சீமான் ரவுடித்தனம் பண்றாரு. டேய், அப்ப நீ கெட்ட வார்த்தையில பேசுவ, நீ அசிங்கமா திட்டுவ, என்னை அடிக்க வருவ, சரி என்னை அடிச்சிரு, சரி நீ தானே திட்ட, திமுக காரன் தானே என்னை கெட்ட வார்த்தையில திட்ட திட்டு நான் வாங்கிக்கிறேன், நீ என்ன வேணா திட்டு நான் வாங்கிக்கிறேன், அப்படி அமைதியா போகணுமாடா? ஆ? தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவதுங்க, நேற்றைய நாள் கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பகுதியில் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் சங்கம் நடத்திய ஒரு கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டு பேசுகிறாரு. சிறப்பு அழைப்பாளராக அண்ணன் சீமான் கலந்து கொண்டு அவருடைய கருத்தை வந்து வெளிப்படுத்தினார். பல கோரிக்கைகளையும் தமிழ்நாடு அரசை நோக்கி அண்ணன் சீமான் அவர்கள் முன்வைத்திருந்தார். அண்ணன் பேசி முடித்த பிறகு வெளியில் வந்துட்டார். தனது காரில் சரி பயணம் மேற்கொள்ளலான்னு சொல்லிட்டு வெளியில் வரும்போது அந்த இடத்துல வந்த திமுக நிர்வாகி ரங்கநாதன் சொல்லிட்டு ஒரு கபோதி பையன்னு சொல்லலாம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த ரங்கநாதன் ஒரு கட்சியுடைய தலைவர், ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவர், கிட்டத்தட்ட 8% வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பதிவு செய்திருக்கிறது. அந்த கட்சியின் தலைவர் பயணம் செய்யக்கூடிய அந்த காரை வழிமறித்து அந்த இடத்துல கெட்ட வார்த்தையில பேசி அண்ணன் சீமான் தாயார் குறித்து மிகவும் இழிவுபடுத்தி ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்தி அருவருக்கத்தக்க வகையில் அந்த இடத்துல பேசுகிறாருங்க. அப்படி பேசும்போது அந்த இடத்துல இருந்த நாம் தமிழர் கட்சி உறவுகள் ஏன் அப்படி பேசுகிற, அப்படி பேசாதன்னு சொல்லிட்டு தாக்க முயற்சி செய்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்களும் கீழே இறங்கி வந்து தாக்க வந்ததா செய்திகள் வந்து சொல்லப்படுகிறது. முக்கியமாக இந்த இடத்துல ஊடகங்கள் எல்லாம் எப்படி வேலை பார்க்குறாங்கன்னா, கார்லேருந்து இறங்கி வந்து அடிக்க போன சீமான் ரவுடித்தனம் செய்கிறாரு, சீமான் பண்றதெல்லாம் ரொம்ப தப்புங்க, சீமான் அப்படியெல்லாம் நடந்து கொள்ளவே கூடாதுங்க அப்படின்ற மாதிரி எழுதுறாங்க. தலைப்பே திமுக நிர்வாகியை தாக்க வந்த சீமான் அப்படியெல்லாம் தலைப்பு வச்சு அதை வந்து வெளிப்படுத்துறாங்க. ஆனால் எந்த ஒரு ஊடகமும் சீமான் அவர்கள் காரில் அமர்ந்திருக்காரு, வம்படியா ஒரு திமுக நிர்வாகி வந்து ஆபாசமான வார்த்தையில பேசுறாரு, அண்ணன் சீமான் தாயார் குறித்து இழிவாக பேசுறாரு, திமுக நிர்வாகி பிரச்சனை செய்தார்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஊடகமும் எழுதல. மாறா என்னமோ அண்ணன் சீமான் மேலதான் தப்பு, நாம் தமிழர் கட்சி உறவுகள் மேலதான் தப்புன்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை வந்து கொண்டு போய் சேர்க்க முயற்சி பண்றாங்க. இந்த இடத்துல நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த திமுக காரங்க வந்து கருத்தியலா எதிர்கொள்ள அறவே துணிவு கிடையாது, தைரியமே கிடையாது. இப்ப நாம் தமிழர் கட்சி உறவுகள் ஏதேனும் ஒரு இடத்துல கூட்டத்தை கூட்டும் போது நாம கருத்தியலா விமர்சனத்தை முன்வைப்போம். ஸ்டாலின் ஆட்சி சரி கிடையாது, வாரிசு ஆட்சின்னு உதயநிதியை தேர்ந்தெடுத்திருக்கீங்க, உதயநிதியால தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடையாது, உதயநிதி துணை முதலமைச்சராக இருப்பதற்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்லிட்டு நாம விமர்சிப்போம். கூட்டணி கட்சியினரை மேடையில கருத்தியலா விமர்சிப்போம். ஆனா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த திமுக காரங்கெல்லாம் மேடையிலே வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. டே எப்படா எங்க தலைவரை பத்தி பேசலாம், நான் யார் தெரியுமா, நான் கோபாலபுரத்து கொத்தடிமைடா, என் தலைவனை பத்தி பேசினா இந்த கோபாலபுரம் கொத்தடிமை நான் சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு அங்க பேசுவாங்க. கூட்டம் நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடக்கும் போதெல்லாம் என்னடா இவனுங்க பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமும் நினைப்போம். அப்படி நினைக்கும் போது என்னடா ஒரு ஒரு மாண்பு இல்லை, ஒரு அரசியல் ஜனநாயக முறையில் அவங்க நடந்து கொள்ள மாட்டாங்க, நாகரிகனா என்னன்னு தெரியல, என்னதான்டா பிரச்சனை, ஏன்டா இந்த திமுக நிர்வாகிகள் எல்லாம் இப்படி நடந்து கொள்றாங்கன்னு சொல்லிட்டு நாமளும் பார்க்கும்போது, அப்படி பார்க்கும்போது தான் நமக்கு தெரிய வருது, திமுக நிர்வாகி பேசல, திமுக நிர்வாகிக்குள்ள கருணாநிதி இருக்காரு. இந்த குடிச்சிட்டு இப்போ நான் நேற்று ஏன் அந்த நிர்வாகி பிரச்சனை பண்ணேன்னா, ஞாயிற்றுக்கிழமை நேற்று எல்லா வேலையும் முடிச்சுட்டு சரக்கை போட்டுட்டு சும்மா வம்படியாக வந்து அண்ணன் சீமான் காரை வழிமறித்து பிரச்சனை பண்ணியிருக்காரு. கருணாநிதி ஊட்டி அந்த மதுபானம் இங்கே பிரச்சனை செய்ய வைக்குது. அப்போ அவர்களுக்கு வந்து கருத்தியெல்லாம் எதிர்கொள்ள முடியல, அதனால நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் பிரச்சனை பண்ணாங்க. இப்போ சீமான் அண்ணன் எடுத்து வைக்கக்கூடிய அந்த அரசியலை எதிர்கொள்ள துணிவில்லை. அதனால இந்த திமுக தலைவர்கள் எல்லாம் அல்ல கைகளெல்லாம் ஏவி விட்டு சீமான் கார் வந்தால் வழிமறித்து பிரச்சனை பண்ணு, சீமானை இழிவாக பேசு, அசிங்கமாக திட்டு. நான் என்ன கேட்குறேன், இதே உதயநிதி ஸ்டாலின் வராரு, ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் வராரு, இது போல் யாராச்சும் ஒருத்தர் பண்ணால் நீங்கள் சும்மா விடுவீங்களா? என்ன பண்ணுவீங்க நீங்கள்? தர தரன்னு இழுத்துட்டு போயிருப்பீங்க, அடிச்சிருப்பீங்க, துன்புறுத்திருப்பீங்க, அவர்களை சிறையில் அடைச்சிருப்பீங்க. எப்படா உதயநிதியை பற்றி பேசலாம்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகளே சட்டையை பிடிச்சிருப்பாங்க. முதலமைச்சரை பற்றி சமூக வலைதளத்தில் யாராச்சும் ஒருத்தர் எழுதுனா கூட அவரை கைது செய்து சிறையில் அடைக்கிறீங்களே. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவரை அவர் வரக்கூடிய காரை வழிமறித்து பிரச்சனை பண்றான், அவனை கைது செய்து சிறையில் அடைக்காம என்ன பண்றீங்க? சீமான் அடிக்க வந்தாரு, நாம் தமிழர் கட்சி உறவுகள் தாக்குனாங்க, சீமான் ரவுடித்தனம் பண்றாரு. டேய், அப்ப நீ கெட்ட வார்த்தையில பேசுவ, நீ அசிங்கமா திட்டுவ, என்னை அடிக்க வருவ. சரி என்னை அடிச்சிரு, சரி நீ தானே திட்ட, திமுக காரன் தானே என்னை கெட்ட வார்த்தையில திட்டு, நான் வாங்கிக்கிறேன், நீ என்ன வேணா திட்டு, நான் வாங்கிக்கிறேன். அப்படி அமைதியாக போகணுமாடா? ஆ, அப்படி அமைதியாக போகணும்னு நினைக்கிறியா நீ? வன்முறையை சகித்துக்கொள் என்று சொல்வதுதான் ஆகச்சிறந்த வன்முறைன்னு சொல்லிட்டு எங்கள் தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள் கற்பிச்சிருக்காரு. அதனால இது போல வன்முறையை நீ சகிச்சுட்டு போ, நாங்கள் அடித்தாலும் நீ அமைதியாக போ, நாங்கள் அசிங்கமாக திட்டுனாலும் நீ அமைதியாக போனாலும் நீ சொல்லக்கூடாது. அப்படி சொல்கிற உரிமை உனக்கு அறவே கிடையாது. மாறா குடிச்சிட்டு இது போல நடு ரோட்டில் வந்து பிரச்சனை செய்யக்கூடிய இந்த திமுக நிர்வாகியை கண்டிக்கணும். திமுக நிர்வாகியை வளர்த்தெடுத்திருக்கு பத்தியா இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள். அவர்கள் தான் வழி நடத்துறாங்க. அவர்கள் வழி நடத்துறது பிழையா இருக்கு. பிழையா இருக்கிறதால தான் இது போன்ற கபோதிகள் எல்லாம் அண்ணன் சீமானின் காரை வழிமறிச்சிருக்காங்க. இந்த இடத்துல கூட நீங்க அண்ணன் சீமானை ரவுடி போல காட்டுறது, சீமான் பண்றது சரியில்லைன்னெல்லாம் நீங்க சொல்றது அறவேக்காடு தனம், பைத்தியக்காரத்தனம். அதனால் அந்த திமுக நிர்வாகி மேலே நடவடிக்கை எடுக்கணும். இன்னொரு முறை இந்த திமுக காரங்களுக்கு நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் பிரச்சனை பண்ணணும், அண்ணன் சீமான் கிட்ட பிரச்சனை பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வந்துடக்கூடாது என்பதற்காக தான் நேற்று நாம் தமிழர் கட்சி உறவுகள் அந்த இடத்துல அப்படி நடந்திருக்காங்க. அது வரவேற்கத்தக்கது. அப்படியெல்லாம் பண்ணாதான் அவர்களுக்கு, ஏன்னா இப்போ நாம எந்த ஆயுதத்தை எடுக்கணும்னு சொல்லிட்டு அவர்கள் தான், எதிரில் இருக்கக்கூடிய எதிரிகள் தான் முடிவு பண்ணுறாங்க. அவர்கள் தான் முடிவு பண்ணுறாங்க. நான் கெட்ட வார்த்தையில் திட்டுவேன், நீ கெட்ட வார்த்தையில் திட்டும்போது சரிப்பா நான் எதுவுமே பேசலப்பா அமைதியாக போக முடியாது. கெட்ட வார்த்தையில் திட்டினா உன்னை அடிக்க தான் முடியும்னு சொல்லிட்டு தான் நாம் தமிழர் கட்சி உறவுகள் அந்த இடத்துல அவரை தாக்கியிருந்தாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி உறவுகள் தாக்குனதை மட்டுமே காமிச்சிட்டு திமுக ரொம்ப நல்லவர் போல சமூக வலைதளத்தில் இந்த ஊப்பிகள் எல்லாம் எழுதுறது ரொம்ப கேவலமாக இருக்கு. திமுகவினருடைய இந்த செயல்பாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை நமது இன விடுதலை வலையொலியை பின்தொடராத உறவுகள் பின்தொடருங்கள், விருப்பம் தெரிவிங்கள். இந்த பதிவை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க.